இந்தியா அதன் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தும் வகையில் பல மேம்பட்ட ஸ்மார்ட் ஏவுகணைகளை கொண்டிருக்கிறது. இதன் முக்கியமான ஏவுகணைகளில் ஒன்றான BrahMos ஏவுகணை நியூக்ளியர் மற்றும் பாரம்பரிய வார்ஹெட்ஸ் இரண்டையுமே எடுத்துச் செல்லக்கூடிய சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். இது மேக் த்ரீயை விட வேகமாக பயணிக்கக்கூடிய உலகின் மிக வேகமான ஏவுகணைகளில் ஒன்று. மற்றொரு முக்கியமான ஏவுகணையான நிர்பை இந்தியாவின் நீண்ட தூரம் செல்லக்கூடிய சப்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். இது எதிரியின் நிலப்பகுதியில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்குவதற்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அக்னி சீரியஸ் ஏவுகணைகளுமே கூட இந்திய இராணுவத்தினுடைய முக்கிய பகுதிகளாக உள்ளன. இதிலே அக்னி ஃபைவ் என்பது ஐயாயிரம் முதல் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணையாகும். இந்தியாவினுடைய ஸ்மார்ட் ஏவுகணைகள் ஸ்டெல்த் அம்சங்களையும் மேம்பட்ட வழிகாட்டி அமைப்புகளையும் பல வகையான வார்ஹெட்ஸ்களையும் சுமக்கக்கூடிய மேம்பட்ட தொழில்நுட்பங்களோடு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் இவை நவீன போர்களில் மிகவும் பலமானதாகவும் திறமையானதாகவும் பார்க்கப்படுகிறது.